எம்மானிக்கு ஆல மரமும் உண்டு. ஜெயந்தி அம்மா ஒரு ஐயனாரே கோவில் உண்டு. அம்மா உனக்கு ஆல மரமும் உண்டு. புள்ள இல்ல போற அம்மாவுக்கு ஐயனாரே கோவில் உண்டு. அந்த ஆலமரம் வெட்ட வந்தேன் அம்மானிக்கு, அந்த ஆலமரம் வெட்ட வந்தேன். ஜெயந்தி அம்மா ஒரு அருவி கட்ட வேடு வேணாம். சாமிக்கு அந்த ஆலமரம் வெட்ட வந்தேன். என் சாமினிக்கு ஒரு அருவி கட்ட வேடு வேணாம். ஐயோ நிக்கு யார ஒரு அரும்பு ஓட்டு வெட்டிருந்தா. ஜெயந்தி அம்மா நிக்கு யார ஒரு அரும்பு ஓட்டு வெட்டிருந்தா. அம்மா நாங்க அள்ளி வந்து குந்திருப்போம், ஆத்தாரத்தை சொல்லிருப்போம். உனக்கு ஒரு அரும்பு ஒட்டி வெட்டிருந்தே. நாங்க அள்ளி வந்து குந்திருப்போம், ஆத்தாரத்தை சொல்லிருப்போம். ஆத்தாரத்தை.